ஹாய் வீவர்ஸ், அண்ணா சீரியலின் சூப்பரான அப்டேட்டுங்க. இன்னும் வரக்கூடிய சீன்லாம் எப்படி இருக்க போகுது? வைஜெயந்தி ஜெயிலுக்கு போகிறது உறுதி தான். சண்முகத்திட்ட வந்து யாரும் வந்து வாக்கு கொடுத்து ஜெயிக்க முடியுமா? அது மட்டும் இல்லாமல் சண்மு சண்முகத்திட்ட வந்து சவால் விட்டு ஜெயிக்க முடியுமா சொல்லுங்க பார்க்கலாம். ஏன்னா முருகனே கூட இருக்காரு, கண்டிப்பாக வெற்றி சண்முகத்துக்கு தான் சொல்லி சொல்லலாம். இன்னும் வரக்கூடிய கதைகளெல்லாம் எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரிலாம் வந்து சீன்ஸ் எல்லாம் வரப்போகுதுன்னு பார்க்கலாமா? ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து சவால் வந்து நேருக்கு நேர் வந்து வைஜெயந்தியும் சண்முகமும் சவால் விட்டு பெரிய போராட்டமே நடந்துருது. அதாவது சண்முகம் ஒன்று சொல்ல, வைஜெயந்தி ஒன்று சொல்ல, ரெண்டு பேரும் வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அப்போ வந்து வீரா என்ன சொல்கிறாங்க, ஓ இந்த பையனை வந்து இந்த உங்கள் கௌதம் வந்து எப்படிப்பட்ட பையன், அதுவும் சின்ன பொண்ணு இல்லாமல் வந்து கொலை பண்ணி வந்து அந்த பழியை வந்து வேறவங்க மேலே போட்டிருக்கான், அறிவே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீ என்ன வாழு ரொம்ப ஆடுற, நீ பேசாமல் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ வந்து சண்முகம் சொல்கிறாரு, நீ மட்டும் கிடையாது உன் பையனும், அதாவது வந்து அந்த நகை திருடனோட திருடனோட பையனுக்கு பையனும் வந்து ஜெயிலுக்கு போக போகிறான். ஏன்னா வந்து அவன் ஒரு சின்ன பொண்ணும் கூட இப்போ இல்லாமல் அந்த பொண்ணை வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்கானே, கொஞ்சம் கூட அறிவே இல்லையா, அதை மறைக்கிறதுக்காக நீ ஏகப்பட்ட தப்பு பண்ணியிருக்க வைஜெயந்தி அப்படின்னு சொல்லி பேரை சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டு ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாங்க வைஜெயந்தி. வைஜெயந்தி அதிர்ச்சி ஆகிறது மட்டும் இல்லாமல் இதெல்லாம் எப் நீ எல்லாம் கண்டுபிடிச்சிட்டில, எல்லாம் கண்டுபிடிச்சிட்டேன்னு சொல்லும்போது ஆமாம் நான் எல்லாமே கண்டுபிடிச்சிட்டேன்னு சொல்லும்போது சரி இனிமேல் வந்து உம் என்ன பண்ணுறேன்னு பாருன்னு சொல்லும்போது சண்முகம் சொல்கிறாரு, நீ என்ன வேணுமாலும் பண்ணிக்க, நான் ஆனால் நீ ஜெயிலுக்கு போவது உறுதி, கண்டிப்பாக நீ ஜெயிலுக்கு போய் களி திங்க போகிற அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டு வைஜெயந்தி ரொம்பவே கோவமாயிடுறாங்க. கோவமாகிறது மட்டும் இல்லாமல் பார்க்கலாம் யார் வந்து யாரை தூக்கடிக்கிறதுன்னு பார்க்கலாம்னு சொல்லி சவால் விடுறாங்க. அடுத்த ஹியரிங் வந்துருச்சு. ஹியரிங் வந்ததுக்கப்புறம் வந்து அறிவழகனை வந்து கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. ரொம்பவே வந்து ரத்னா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. அப்போ வந்து அந்த கோர்ட்டில் வந்து புதுசாக வந்து ஜட்ஜி வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து வக்கீல் வாதாடும் போது வந்து வைஜெயந்தி வந்து அந்த வக்கீலவே காசு கொடுத்துட்டு வாங்கிட்டாங்க. வாங்கினது மட்டும் இல்லாமல் அப்படியே வந்து இவன் தான் என்னோட தரப்பு வக் இதுதான் வந்து கொலைக்காரன்னு சொல்லி சொல்லிடுற சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து அந்த வக்கீலும் வாதாடும் போது வந்து அறிவு முன்னாடியெல்லாம் அறிவழகன் கொலை செய்யலேன்னு சொல்லி நான் நினச்சிருந்தேன், ஆனால் இப்போ தான் அறிவழகனே கொலை செஞ்சிருவான், என்னோட தரப்பு வந்து கொலை செஞ்சிருப்பான்னு சொல்லி தான் நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை கேட்டு சண்முகம் அப்படியே பொங்கி எழுந்து வந்து யார் கொலை பண்ணியிருப்பான்னு நினைக்கிறீங்க, நானே வாதாடலாமா, இந்த வக்கீல் வந்து தப்பாக சொல்கிறாரு, நான் அதுக்கான சில ஆதாரங்கள்லாம் உங்கள்கிட்ட வந்து இவர்கிட்ட வந்து கொடுத்துருக்கேன், அந்த ஆதாரத்தெல்லாம் வந்து மாற்றுறதுக்காக வந்து சில ஏற்பாடெலாம் பண்ணுறாரு, ஆனால் நிறைய ஆதாரங்கள் வந்து இவர்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதெல்லாம் கேட்காத வந்து அந்த வக்கீல் இருந்துட்டு அதை எப்படி நீ சொல்லலாம், அவன் அறிவழகன் தான் குற்றவாளின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. அப்போ வந்து சஜ்ஜி என்ன சொல்லுவார்னா, வேறு யாரும் வாதாடுறீங்களான்னு கேட்கும்போது மேடம் அறிவழகன் தரப்புலேருந்து நான் வாதாடவான்னு கேட்குறாங்க. இப்போ தான் சரியான போட்டின்னு சொல்லி சபாஸ் சரியான போட்டின்னு சொல்கிற மாதிரி வந்து இன்னும் வைஜெயந்தி வந்து வைஜெயந்தி தரப்பு வக்கீலும் நம்மளோட சண்முகம் வாதாட போகிறாங்க. வாதாடும் போது வந்து செம்மையாக இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் வந்து ஒவ்வொன்றா பிட்டு வைக்க போகிறாங்க. இதை செஞ்சது வைஜெயந்தி மேடம் தான் அப்படின்னு சொல்லி சொல்ல போகிறாங்க. ஆனால் வந்து போலீஸில் இருக்க எல்லா பேரும் அப்படியே வந்து அவங்கள அப்படிலாம் பண்ணாங்கன்னு சொல்லி சொல்ல போகிறாங்க. இன்னும் என்ன நடக்கும்னு சொல்லி அதிரடியான கதைக்களத்தை பார்க்கலாமா? ஜெயிலுக்கு போவது உறுதி தான் வைஜெயந்தி.